ஹாய் ஃபேன், இன்னைக்கு நீங்கள் பார்க்க ஒரு இன்னைக்கு சைக்கிள் சைக்கிள் ஓட்டுறது. இது என்ன சைக்கிள் இருந்தா நான் ஓத்து காத்தாத்தா. நான் இது கீழே ஓத்துட்டு கொண்டு போவேன். கீழே ஓத்து கொண்டு வந்து அது இதுதான் என் சைக்கிள். ஆ, கால் வலித்து பாருங்க. எனக்கு சின்ன டயட் இருக்கு. ஆனால் நான் கவனம் ஓட்டி சின்ன டயர் இல்லை வளர்ந்து விடனா இங்கே கவனம் இந்த இந்த எண்டு டயர் அத்தனா கனமாக ஓட்டு கால்த்துக்கலாம் புடுந்தா. எனக்கு என்ன பெல்லு இருக்கு. அது எனக்கு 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 லைட் இப்படி இது இருக்கா, அது நாத்தாத்து கிடக்கு. அத்த பைக் இருக்கு. இது ஸ்பீடை ஒன்று இப்படி பிடிக்கு அண்ணனுக்கு. இது இது உழுக்கு அண்ணன் அண்ணா இது பிடித்துக்கு அடுக்கு இருக்கு. அத்தை டயர் இருக்கு. அத்தை தோத்து மாடு இருக்கு. அதுக்கு அத்தை க கடந்து இருக்கு. கடந்து நிறைய கலந்து இருக்கு. இந்த பைக்கு பிடித்தேன்னா இங்கே கலந்தெல்லாம் இங்கே போகும். இல்லை இங்கே இங்கே கலந்தல இங்கே கலந்து விடணும். இங்கே கலந்து படம் இப்படியே கலந்தாரு. இது உள்ளெல்லாம் கலந்துருக்கும். இனி ஏன் டயரு டயர் டயர் உழுவுது. ஆ ஆ பாப்பா பாப்பா. அண்ணு இந்த டயரு டயரில் ஒரு குப்பையை வச்சு குத்தி உள்ள நூறு அந்த டயரு காற்று வைத்து தரும். அத்தது எங்களோட அப்பா அது புடிய புடிய சைக்கிள் வாங்கி இருந்து அதுதான் நான் ஓட்டி திருப்பி வர போடே. அண்ணா நான் திருப்பி வர போடே. ஆ ஆ இல்லை வேற வண்டி வந்து பாருங்க. ஓ போக முடியல. ம் போக முடியலமா. நானும் நானும் வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாங்கள் வீடியோ நிறைய வீடியோ போட்டோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய். மிஸ்ஸுக்கு ஃபேன் பண்ணணும். இது ஒன்று பட்டன் இருக்கு, அது கிளிக் பண்ண போகிறோம்.